வணக்கம். Dina Thagaval செய்திகள். தமிழக மக்களின் குறைகளை உடனடியாக தீர்த்து வைக்கும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் உருவாக்கப்பட்ட சிறப்பு திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தமிழ்நாடு முழுவதும் கிராமங்கள் தோறும் நடைபெற்று வருகிறது. இந்த சிறப்பு முகாமில் அனைத்து துறை அதிகாரிகளும் ஒரே இடத்துக்கு வந்து பொதுமக்களின் குறைகளை புகார் மனுக்களாக பெற்று விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அந்த அடிப்படையில் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் RS Rajakannappan, மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான காதர்பாட்ஷா முத்துராமலிங்கம் ஆகியோரின் ஆலோசனைப்படி சாயல்குடி தனியார் திருமண மண்டபத்தில் கடலாடி வட்டாட்சியர் திரு முருகேஷ் தலைமையில் நடைபெற்ற முகாமில் சாயல்குடி பேரூராட்சி செயல் அலுவலர் திருப்பதி முன்னிலை வகித்தார். சாயல்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் TM Ghulam Mohideen முகாமை பார்வையிட்டதுடன் பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து புகார்கள் குறித்து அரசு அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு சென்று அவர்களுடன் ஆலோசனை செய்தார்.
அனைத்து மக்களுக்கும் இல்லந்தோறும் சென்று குறைகளை தீர்க்க வேண்டும் என்கிற மிகப்பெரிய நோக்கத்தோடு மாண்புமிகு முதல்வர் திராவிட தலைவர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட உங்களுடன் முதல்வர் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தமிழகம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு சாயல்குடி கிழக்கு ஒன்றியம் சாயல்குடி பேரூர் கழகத்தில் மாண்புமிகு அமைச்சர் RS Rajakannappan அவர்கள் வழிகாட்டுதலோடு நமது ஆத்ம மாவட்ட கழக செயலாளர் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் அவருடைய ஆலோசனையோடு இன்று சாயல்குடி பேரூர் கழகத்தில் 1 முதல் 8 வரை வார்டு மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெறுகிறது. இந்த முகாமில் விடுபட்ட மகளிர் உரிமை தொகை, பட்டா மாறுதல், விவசாய நாடு பெயர் மாற்றம் மற்றும் சுகாதாரத்துறை, காவல்துறை, அனைத்து பிற்படுத்தப்பட்ட துறை அனைத்து குறைகளையும் தீர்க்க இங்கே 46 அதிகாரிகள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் தங்கள் குறைகளை அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கொடுத்தால் உங்களுடைய குறைகள் 45 நாளில் தீர்வு காணப்படும். இதற்கு நமது முதல்வர் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு நமது அரசு அதிகாரிகளும் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு சிறப்பாக செயல்படுகிறார். அதற்கு நம்ம அரசு அதிகாரிகள் காரணம். அந்த அரசு அதிகாரிகளுக்கு என்னுடைய தலைவர் சார்பாக மிகவும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற முதலமைச்சர் அவர்களின் மகத்தான மக்கள் நல திட்டம் மக்களின் குறை தீர்க்கும் வகையில் கிட்டத்தட்ட 45 கோரிக்கைகளை 45 நாட்களில் தீர்க்கும் வகையில் சிறப்பாக இங்கே வருவாய்த்துறை மற்றும் அனைத்து துறைகளின் அதிக நமது பேரூராட்சி செயல் அலுவலர் அண்ணன் திருப்பதி அவர்கள் முன்னிலையிலும் அதிகாரி பெருமக்கள் முன்னிலையிலும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற மக்கள் குறைதீர்க்கும் முகாம் சாயல்குடியில் இனிதே துவங்கி வைக்கப்படுகிறது. உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி.
இந்த முகாமில் மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் ராமர், சாயல்குடி பேரூராட்சி சேர்மன் மாரியப்பன், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் அனிபா அண்ணா, சாயல்குடி பேரூர் கழக செயலாளர் பி வெங்கடேஷ், நீர்ப்பாசன சங்க தலைவர் ராஜாராம், மாவட்ட பிரதிநிதி MMV Punitharajan, பேரூராட்சி கவுன்சிலர்கள் காமராஜ், அழகர்வேல் பாண்டியன், வார்டு செயலாளர்கள் நாகராஜ், கென்னடி, செந்தூர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.